காற்றடிக்கும் போதுதான் பதறு எது மணி எது என்று தெரியுங்கிறான். இப்ப எனக்கிட்ட இருக்கிறது வெறும் மணி. யாருக்கு நான் என்ன பேசுறேனோ அந்த கருத்தை கூர்ந்து கவனித்து உள்வாங்கி என் பிள்ளைகள் ஆர்ப்பரிப்பார்கள், கையொலி எழுப்புவார்கள். ஆனா அங்க அப்படி இல்லை, தொடக்கத்திலிருந்து கத்து தான். அவன் என்ன கத்துறான், இவர் என்ன கத்துறாரு, எந்த அளவும் நமக்கு புரியாது. வரலாறுனா என்னன்னு தெரியாதவன்ட்ட போய் நம்ம மாட்டிக்கிற கூடாது. வரலாறுனா சகோதரர் அஜித் நடித்த படத்தை பேர் சொல்லக்கூடாது. இது வேற, புரியுதா? இது வேற. வரலாறு திரும்புகிறது அப்படின்னா நான் கூட வேற ஏதோ ஒரு பெரிய ரெவல்யூஷன் சேஞ்ச், பெரிய புரட்சிகர மாற்றம் வரப்போகுதுன்னு ஒன்றும் இல்லை. செத்தவன் வீட்டுக்கு நம்ம போய் துக்கம் கேட்கறது இல்லை, செத்தவனே நம்ம வீட்டில் வந்து சாகுறதுன்னு வந்து கேட்கறது, இது வரலாறு மாறுதல். இது ஒரு இது ஒரு மாறுதலா இல்லையா? அதை மட்டும் சொல்லு. நான் சொல்றதை கொஞ்சம் கவனத்தில் எடுப்பா. இதெல்லாம் தான்ப்பா மாறுதல். தலைவர்கள் நினைவிடமா அங்கு போய் மரியாதை செய்வது உண்மையிலே மரியாதை. என் மண்ணுக்காக, என் இனத்திற்காக, எனக்காக நின்றவன், எனக்காக போராடி செத்தவன், அவனை அவன் விழுந்த இடத்தில் போற்றுவதுதான் மரியாதை. அதுதான் நேர்மையான உண்மையான வணக்கம். அதை விட்டுட்டு ஒரே கட்டம் அது இருக்குது, எல்லாரும் படத்தையும் மாட்டி மாட்டி கும்பிடுறது, அது கட்டம் இல்லை, வெறும் நட்டம், வெறும் நட்டம். இன்னொரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறந்தா அவங்க தாத்தா காலங்களில் செத்துருக்கணும். இல்லைன்னா எல்லாரும் நாசமான பிறகு பிறந்து நம்மளும் கூட்டத்தோட கூட்டமாக போயிருக்கணும். ஆனால் நாயா பிறந்தா கூட நாலு வீட்டில் சுதந்திரமா நக்கி திண்டு செத்துருக்கலாம். இந்த தமிழனா பிறந்தது ஒன்று இருக்கு பாரு, சரி தெரியாமல அவ்வளோ பெரிய புரட்சியாளர் எங்கள் அண்ணன் பழனி பாபா சொல்றான் பாரு, நாயிடா தமிழன் நாய் அப்படிங்கிற. நாம புலி சிங்கம் எல்லாம் பேசிட்டு அவர் ஒருத்தர் தான் சொன்னார், உண்மை சொன்னார். என்ன நாய் தமிழன்? ஏன் ஏன் நாய் அவன்? நாய்க்கு தட்டிலே சோர்வை, கோழி கொத்தும், காக்கை கொத்தும், அணில் திங்கும், பேசாமல் இருக்கும்டா அந்த நாய். ஆனால் பக்கத்து தெருவில் இருக்கிற இன்னும் ஒரு நாய், சக நாய் வந்து தட்டிலே வாய் வைக்க வந்தால் கடித்து குதறும்டா. இதாண்டா தமிழங்கிறோம். தெலுங்கு வந்தா ஆட்சி கொடுத்துரு, மலையாளி வந்தா கொடுத்துரு, கன்னடா வந்தா கொடுத்துரு, பீகாரி வந்தா கொடுத்துரு, தமிழை வந்தா ஐயா குறுக்க விழுந்து படுத்துரு. இவை இது ஒரு இது ஒரு கூட்டம்டா, இது ஒரு கூட்டம். அன்னை வந்து மாரியாத்தா கையில கூட ரெண்டு வகையில தான்டா வேப்பிலை இருக்கும். நான் விரலுக்கு ஒரு வேப்பிலையை வச்சு அடிச்சு எழுப்புறேன், அப்பவும் நீ seeman வந்தால் சினிமா எடுக்கிறேன் பாபுல. ஏன்டா டேய் சாராயம் காய்ச்சி விற்கிற, திரைப்படம் எடுக்கக்கூடாதா? தமிழ்நாடு திரைப்பட வளர்ச்சி கழகம்னு தொடங்குவேன். மிக புகழ்பெற்ற இலக்கியர்கள் இளைஞர் இயக்குநர்களை எல்லாம் குழுவிலே நியமிப்பேன். சிறந்த படைப்பை, கலையை போற்றுவதும் கலைஞர்களை போற்றுவதும் நமது கடமை. அதுக்காக நாட்டையே ஆள தகுதி வந்தது நினைப்பது அறிவுகட்ட மடமை. என்னைய உடனே மடக்கிறானா, நீனு திரையில் திரைத்துறையில் இருந்தான வந்தா, நான் திரையிலிருந்து வந்தனா சிறையிலிருந்து வந்தனா கட்சி ஆரம்பிக்க சொல்லுவா. சிறையில் இருந்து வந்தேனா அல்லது திரையரங்கில் திரையிலிருந்து வந்தேனா? நான் வந்தவனே முதலமைச்சர் சொல்லலையே, விளைஞ்ச நெல்லை வீதியில முளைக்கி போட்டு ஆந்திரால போய் நெல் வாங்கிட்டு வர அந்த அயோக்கிய பயல்களை எதை வச்சு அடிக்கலாம்? ஏ பச்சை மட்டை கூட கௌரவமா இருக்கும்டா, பச்சை மட்டை கூட கௌரவமா இருக்கும். இவங்களை கருக்கு மட்டை வச்சுதான் அடிக்கணும், கருக்கு மட்டை. அதுக்காக பயந்துக்கிட்டு பனை மரத்தை பூரா அடிச்சுக்கிட்டு இருக்கான். வந்தா வெட்டி அடிச்சிருவான் அடிச்சிருவான், அடிச்சாலும் அடிச்சிருவானோன்ட்டு பயந்து பனையை பூரா வெட்டிக்கிட்டு இருக்கான். ஒரு சட்டம் வருது, பனை மரத்தை வெட்டாத, வெட்டக்கூடாது. நம்ம நம்ம தொடர்ச்சியாக பேசுறதுக்கு வழி இல்லை. பனை மரத்தை பாதுகாக்கணும், அது நீர் வளத்தை உறிஞ்சி கா பாதுகாக்கும், மண்ணை வளப்படுத்தும். எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குண்ணே, நம்ம தான் பேசியிருக்கோம். சரி, அப்புறம் பார்த்தா ஐயா ஸ்டாலின் கூட்டம் போட வர்றாருன்னு ஐம்பது பனை மரத்தை வெட்டி சாய்க்கிறாங்க. அங்கிருந்து அண்ணன் பாருங்க அந்த அக்கிரமத்தை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், இரு மொத்தமாக போட்டு ஒரு இடத்துல கொளுத்தி விட்டுருவோம். அதுக்கு தான் இருபத்தாறு தேர்தலில் மொத்தமாக வச்சு கொளுத்தி விட வேண்டியதான். இவங்க நிலத்துல குப்பையை போடுற மாதிரியே நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நெருப்பு மேலே குப்பையை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாவற்றையும் கொளுத்தி சாம்பலாக்கும்னு தெரியாம. இந்த நாட்டில் ஒரே ஒரு தலைவர் தான் இந்த நாட்டுக்கு, அது ஐயா கருணாநிதி மட்டும்தான். இன்னொன்று ஐயா ஈவே ராமசாமி அவர்கள். இந்த ரெண்டு பேரும் எனக்கிட்ட மாட்டிக்கிட்டு பட போற பாட நீ பார்க்க தானே போற. இப்பயே வச்சு நல்லா அழகு பார்த்துக்கிட்டு போயிட வேண்டியதுதான். ஏன்னா தாலி அறுக்கிறதுக்கு முன்னாடி பொண்ணுக்கு கடைசியாக பூ வச்சு பொட்டு வச்சு வளையெல்லாம் போட்டு அதெல்லாம் பண்ணுவான். ஏன்னா அது கடைசியாக கடைசியாக வைக்கிற பூவு, கடைசியாக வைக்கிற பொட்டு, கடைசியாக போடுற நகைங்கிறதுனால பார்த்துருக்கேன். சொந்தக்காரர் எல்லாம் இது பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் நான் இதில் கஷ்டப்படல, இஷ்டப்பட்டு தான் செய்ய போகிறேன்.
எத்தனாயிரம் ஆண்டுகளா இந்த இனம் வலியை தூக்கி வந்திருக்கோம். அந்த மொத்த வலியையும் என் தோல்ல விட்டு போயிருக்கான். மொத்த பேரும் மொத்த வலியும். என்ன seeman இவ்வளவு கோபம்னு கொஞ்சம் தான் வெளிக்காட்டியிருக்கேன். ஐயாயிரம் ஆண்டுகளாக வாங்கிய அடி, குறிப்பாக ஐநூறு ஆண்டுகளாக என் இனம் தூக்கி சுமந்து வந்த கல். திராவிடர்கள் வரலாற்றை ஒன்று திரிப்பார்கள் அல்லது அறவே மறைப்பார்கள் என்பதற்கு சான்று இந்த நிகழ்வு. பிறந்த நாளை கொண்டாடாது பேர் வைத்த நாளை பிறந்த நாள் என்று கொண்டாடுவது எப்படிப்பட்ட பைத்தியக்காரத்தனம் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். திராவிடம் என்பதே திரிபு, ஒரு ஏமாற்று என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம். இதுவும் ஒரு உதாரணம். தமிழர் அடையாளங்களை, தமிழர் தொன்மங்களை திட்டமிட்டு மறைப்பார்கள். இங்கே எல்லை காக்கும் போராட்டத்தில் இன்னுயிரை ஈந்த மறவர்களுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி பசி எனும் பெரு நெருப்பை தன் வயிற்றில் கொட்டி தன் உயிரை தந்த ஒரு பெருந்தமிழன் சங்கரலிங்கனாருடைய நினைவை அல்லது புகழை போற்ற தவறுகிறது இந்த அரசு என்றால் இந்த அதிகாரம், இந்த ஆட்சி யாருக்கானது என்பதை என்னிலும் என் இளைய தம்பி தங்கைகள் எண்ணி பார்த்து தெளிய வேண்டும். நம் பெருமைக்குரிய அடையாளங்கள் எதையும் அவர்கள் போற்ற மாட்டார்கள். திட்டமிட்டு நமது அடையாளங்களை, நமது தொன்மத்தை, வரலாற்றை மறைப்பார்கள். ஏனென்றால் வரலாறு வாழும் வரைதான் ஒரு இனம் வாழும். வரலாற்றை மறந்துவிட்ட இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம் என்று ஓசிமின் சொல்கிறான் என்றால் வரலாறு தான் எந்த ஒரு தேசினத்திற்கும் வழிகாட்டும். வரலாறு என்பது என்ன? ஒவ்வொரு தேசிய இனமும் அது நடந்து கடந்து வந்த பாதையே வருங்கால தலைமுறையின் வழித்தடமாக மாறுகிறது. அதுதான் வரலாறு. அப்படி தமிழ் பேரினம் பன்னெடுங்காலமாக அது எப்படி உயர்ந்து சிறந்து பெருமைப்பட வாழ்ந்தது, எந்த இடத்தில் அது வீழ்ந்தது, இது எல்லாம் வருங்கால தலைமுறைக்கு பாடமாக, படிப்பினையாக, வழித்தடமாக இருக்குமானால் அதுதான் வரலாறு. ஆனால் அப்படி தமிழினத்தின் எந்த அடையாளமும் எந்த வரலாற்று சுவடும் இல்லாது ஒழித்தார்கள் இந்தியரும் திராவிடர். நாம் வரவில்லை என்றால் இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பது அந்த காலகட்டங்களில் இனப்படுகொலை நிகழவில்லை.
நமக்கு இன உணர்வும் மான உணர்வும் வந்து நம் இனச்சாவை தடுக்க முடியவில்லையே என்ற அந்த வெறி உணர்வு வரவில்லை என்றால் எவரும் இந்த களத்திற்கு வந்திருக்க போவதில்லை. தமிழ்நாடு என்ற ஒரு நாள் நினைவுக்கே வரப்போவதில்லை, மறந்து விட்டிருப்பார். அதனால் ஒரு தமிழ் சமூகத்தின் தலைமுறை எப்படி தடம் மாறி போய்கொண்டிருக்கிறது என்பதை அறிவார்ந்த பெருமக்கள், பேரன்பு மிக்க என் பெற்றோர்கள், கற்றறிந்த சான்றோர்கள், பள்ளி கல்லூரிகளில் படித்துக் கொண்டிருக்கிற மொழியை, இனத்தை, நாட்டை, நிலத்தை, வளத்தை பெரிதும் நேசிக்கிற என் பிள்ளைகள் கவனிப்பீர்கள், கவனித்துக் கொண்டுதான் இருப்பீர்கள். இந்த நிலையில்தான் நாம் எவ்விடத்தில் வீழ்ந்தோமோ அவ்விடத்தே எழ வேண்டும் என்கிற வெறி உணர்வோடு தாழ்த்தப்பட்ட இடத்திலேயே தலை நிமிர வேண்டும் என்கிற குறியோடு நாம் எழுந்து நிற்கிறோம். இன்று அம்பத்தூரிலே ஒரு குறுகிய தெருவிலே தமிழ்நாடு நாள் கொண்டாடப்படுகிறது. ஆனால் இதயத்திற்குள் ஒரு நெருப்பு எரிகிறது. அது ஒரு லட்சிய நெருப்பு. விரைவிலேயே தமிழ்நாடு நாள் அரசு விழாவாக நவம்பர் ஒன்றாம் தேதி மிகப்பெரிய பேரெழுச்சியாக தமிழ் பேரினத்தின் பெருவிழாவாக கொண்டாடப்படுகிற நாள் விரைவில் வரும். அதை சாதித்து காட்டக்கூடிய ஆற்றலை என் அன்னை தமிழ் நமக்கு தரும். அந்த உணர்வை இதற்காக போராடி உயிர் நீத்த என் முன்னவர்களின் மூச்சு காற்று எமக்கு ஊட்டிக்கொண்டே இருக்கும். ஏன் கால்கள் வழிநடத்தி பயணம் செல்கிற பிள்ளைகள் அல்ல, பல ஆயிரம் ஆண்டுகளாக எமது முன்னவர்கள் தூக்கி சுமந்து வந்த கனவு வழி நடத்தி செல்கிற பிள்ளைகள் நாங்கள். வயிற்று பசியோடு நிலத்தில் நிற்கவில்லை, வரலாற்றின் பசி கொண்ட பிள்ளைகள். சோற்று பசி அல்ல, சுதந்திர பசி. எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்கள் முன்னவன் கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தக்க சீர்த்த இடத்து என்று சொல்கிறார். யாருக்கு பாடினான்? இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் ஒரு பேரன் வருவான், எந்த சமரசம் செய்யாமல் களத்திலே நிற்பான். அவனுக்கு இது கற்பிக்கும், இது பாடம் புகட்டும். என்ன சொல்கிறான்? பசியோடு நிற்கிறது கொக்கு, நிறைய மீன்கள் போய்கொண்டிருக்கிறது, கொத்தினால் தற்காலிக பசியை போக்கலாம், நீக்கலாம்.
ஆனால் அது குறித்து விட்டது, இந்த மீனைத்தான் கொத்த வேண்டும் என்று. குத்தக்க சீர்த்த இடத்துங்கிற அந்த மீன் வறுமறை பசியோடு வெறியோடு லட்சிய உறுதியோடு நிற்கிறதா கொக்கு. இவரோடு கூட்டணி வைத்தால் நாலு சீட்டு, நாற்பது சீட்டு, பத்து எம்பி, இருபத்தஞ்சு எம்எல்ஏ. இல்லை, எங்களுக்கு வேண்டியது நாலு மூணு சீட்டல்ல, தமிழ்நாட்டை கைப்பற்றணும்னு நினைக்கிறான். அதுக்கு ஒரே ஆயுதம் பொறுமை. பொறுமையும் ஒருவித போர்தான். மாசத்துன்னு சொல்றான். அதுக்கு முன்னாடி முதுமொழி இருக்கு, பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு. நம்ம பொறுத்துட்டான் ஆள போறோம், அதுதான் அது சொல்றான், பொறுத்தார் பூமி ஆழ்வார். எங்கள் தலைவன் எங்களுக்கு சொல்லி வைக்கிறான், பொறுமை என்கிற மரத்தின் வேர் எப்போதும் கசப்பாக இருக்கும், ஆனால் அந்த மரத்தின் கனிகளோ மிகவும் தித்திப்பாக இருக்குங்கிறவன். அப்ப என்ன செய்யணும்? பதறாமல், தடமாறாமல், தடுமாறாமல் இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டே இருக்கணும். அதுதான் ஒரு லட்சிய வீரனுக்கு முதல் தகுதி, ஒரு கொள்கை மறவனுக்கு முதல் கோட்பாடு. அதுதான். அது தமிழ்நாட்டு கொடியை ஏற்றுறோம், உடனே பிரிவினை, உடனே பாசிசம்லாம் சொல்லுவான். அவனுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாதனால பேசுவான். கோட்டையிலே ஒரு நாள் இந்த கொடியை ஏற்ற போற, நீ பார்க்க தான் போற. இந்தியாவுக்கு ஒரு கொடி வந்தது, அதுக்கு முன்னாடி இந்த கொடி இருந்தது. அதுதான் வரலாறு. இமயத்தில் கொடியை நட்டான் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் என்றால் அந்த கொடி எந்த கொடி? இந்த கொடி. கீழே இருக்க அந்த வில் அம்புதான். ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் கையிலே ஒரு கொடி இருந்தது. அந்த கொடி எந்த கொடி? இந்த கொடிதான். உலகின் பல்வேறு நிலப்பரப்புகளை வென்று, கடல் பல கடந்து படை பல நடத்தி பல்வேறு நிலப்பரப்புகளை வென்று உலகில் மூன்றாவது பெரிய வல்லரசை நிறுவினான் என் பாட்டன் அருண்மொழி சோழன். அரசனுக்கு அரசன், அவன் மகன் அரசேந்திரன். அவன் கையில் இருந்த கொடி இந்த கொடி. மூன்று கொடியும் சேர்ந்து அவன் பேரன் பிரபாகரன் மகன் seeman கையிலே தமிழ் தேசிய கொடி, தமிழர் நாட்டு கொடி, தமிழர் பண்பாட்டு கொடி, அவன் பரம்பரை கொடி. என்னரும் தம்பி தங்கைகளே, திமிரோடு அதை தூக்கி பிடி. எவன் குறுக்க வந்தாலும் ஓங்கி அடி.
இது நடிப்பல்ல, வென்றாக வேண்டும் என்கிற இதய துடிப்பு, லட்சிய துடிப்பு. எவனுக்குடா என்ன அளவுக்கு வரலாறுக்கு பெருமை இருக்கு? எவன் மொழியடா என்ன அளவுக்கு செழுமையும் இலக்கிய வளமையும் இருக்கு? யாரடா வருவா? கம்பன் கபிலன் அவனெல்லாம் விடுறா. சின்ன பையன் என்னை மோதி ஜெயிடா பார்ப்போம். ஏ, நான் தமிழ் படிச்சவன்ல, தமிழ் ஒரு பாடம், நான் படிச்சது பொருளாதாரம். வா வாதிடு, போடா போடாங்கிட்டு. தம்பி, எல்லாமே எங்களுக்காக சொல்லப்பட்டதான் தம்பி. என் முன்னவர்கள் எழுதியது, பேசியது, நடந்த பாதை எல்லாம் எங்களுக்காக தான். யாரு தமிழன்? தமிழன்னா யாரு? நாங்களா? எங்களை போல உலகில் மாண்பு கொண்ட ஒரு இனத்தின் மக்கள் எவனுமே கிடையாது. நம்முடைய பாட்டன்கள், நம்முடைய தாத்தாக்கள் இந்த மாநிலம் பிரிக்கப்படுவது எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு அந்த அப்பதான் மாநிலம் பிரிக்கப்படுது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கும் இருபத்தி ஒண்ணுல இறந்து போகிறான் ஒருவன், இறந்துடுறான். அவன் வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போங்கிறான். அப்ப பிரிக்கல, பிரிப்பான்னு எவனு நினைக்கல, ஒருத்தன் பாடினா சொல்லல. சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், நிலச்சுமை என வாழ்க அருள்வியம், நிலச்சுமை பூமிக்கு பாரமா வாழ்வதற்கு எனக்கு வரம் தந்து விடுவாயா? எப்படி சொல்றான் பாருங்க. வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. மாநிலமே பிரிக்கல, இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு எனக்கு வல்லமைதான் என்று அவன் மனதுக்குள் பிரிச்சு போயிட்டான். அவன்தான் மகாகவி நம் பாட்டன் பெரும்பாவலன் பாரதி. அந்த தா பாட்டேன், அதுக்கு பின்னாடி வந்த எழுச்சி புரட்சி பாவலர் நம்முடைய தாத்தா, இவங்க எல்லாருமே உலகம் தழுவி ஆறத் தழுவி நேசிச்சு நேசிச்சு பாடியிருக்கான். அதுக்கு முன்னவர்களை விடு, வள்ளுவன், கம்பன், கபிலன், இளங்கோ, அதை விடு. புரட்சி பாவலர் பாடுறாரு பாரதிதாசன், பாரடா உன் மானுட பரப்பைங்கிறான். இந்த மானுட சமுத்திரம் நான் என்று கூவடாங்கிறான்.
உலகம் முழுமைக்கு நமதுங்கிறான். தமிழனை போல் இப்படி உலகத்தை பேரன்பு கொண்டு ஆறத் தழுவி அனைத்து நேசித்து நின்ற ஒரு சமூகம் உலகிலே கிடையாது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உறவு சங்கு ஊதியவன் தமிழன். உலகம் ஒன்று, அதில் உறையும் மானுடர் எல்லாம் ஒரே குலம் என்று ஓங்கி உலகிற்கு சொன்னவன் தமிழன். ஆனால் இன்றைக்கு இனவெறியர்கள், மொழி வெறியர்கள், பிரிவினைவாதிகள் இன்று வெற்றுப்பழியை சுமந்து கொண்டு குனிந்து நிற்கிறார். நாம் பேசுவதெல்லாம் என் பிள்ளைகளே இன உரிமை, தமிழ் தேசிய பேரினத்தின் இறையாண்மை. நாம் பேசுவது இன உரிமை அரசியல், இன பிரிவல்ல, இன வெறுப்பு அரசியல் அல்ல. நாம் பேசுவது தமிழ் தேசிய இனத்தின் இறையாண்மையை பேசுகிறோம். அதை கேட்கிறோம். இறை என்றால் அரசு, ஆண்மை என்றால் ஆளுமை கொண்ட ஒரு அரசு. என் இனத்தின் இறையாண்மை அது இல்லை என்றால் இந்த இந்த அரசு அமைந்து அதிகாரம் வந்து எனது என்னத்துக்கு? அறிந்த அனைத்தையும் அறிய செய்தவன் தமிழன்கிறான். தமிழன் தான் அறிந்த அனைத்தையும் அறிய செய்தவன், வையத்தார் அனை வையத்தார் அனைவருக்கும் அறிய செய்தவன் தமிழன். செறிந்து காணும் கலையும் பொருளும் சிறந்த செயலும் அறமும் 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 புரிந்து நிறைந்த இன்ப வாழ்வை காண நிகழ்த்தி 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 முன்னர் அறியச் செய்தவன் தமிழன். காற்றும் கனல் காற்று கனல் மண் புனலும் வானும் தமிழர் கனவும் திறமும் கூட்டி நாற்றிசை அழகும் நாற்றிசை அழகை வாழ்வை காண நயன்று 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 முன்னால் அறியச் செய்தவன் தமிழன்கிறவன். எங்கும் புலமை, எங்கும் விடுதலை, எங்கும் புதுமை கண்டவன் நீயே, கண்டதும் நீதான். அங்கு தமிழன் தோளே கண்டாய், அங்கு தமிழன் திறமை கண்டாய், அங்கு தமிழன் தோளே கண்டாய்ங்கிறான் புரட்சி பாவலன். உலகத்துக்கு எல்லாவற்றையும் அறிய தந்தவன் தமிழன்.
அது ஒரே இதுல நம்ம அப்பா நம்மால் வர சொல்றாங்க. அறிவை கடன் கொடுத்தவன் உலகிற்கு தமிழன். காந்தரு பொருளையும் கழனியும் கண்டவன், கடலின் பரப்பையும் கடந்தயல் சென்றவன்கிறவன். வான்முகில் மலையிடை வாழ்க்கை தொடங்கியவன், வளந்தரு குறிஞ்சியில் காதலை உணர்ந்தவன், தேனுமில் முல்லை மருதம் நெய்தலை தீர ஆய்ந்தனல் இல்லறம் வகுத்தவன். காந்தரு பொருளையும் கழனியும் கண்டவன், கடலின் பரப்பையும் கடந்தயல் சென்றவன். என் தம்பி தெரியுமா, இவர்கள் தமிழர்கள்ங்கிறான். பெரும்பாவளர்நம் தாத்தன் பெருஞ்சித்திரனார். பெருமைக்குரியவன் தமிழன், பெருமைக்குரியவன் தமிழன். தமிழ் பெருங்குடியில் பிறந்ததனால் பிறந்தவன், அதனாலே அவன் பெருமைக்குரியவன்கிறான். இது புதுசா தமிழ்நாடுன்னு வைக்கல, அண்ணா அவர்களே சொல்றாங்க, இருந்தது மாற்றப்பட்டது வைக்கிறோம். அது மாதிரி இப்ப நாம என்ன பண்றோம், பல இடங்கள் தேவையில்லாத பேர்கள், தேவையில்லாத பேர்கள், தேவையில்லாத பேர்கள் நிறைய இருக்குது, வர்ற மாத்திரம். உங்ககிட்ட அதிகாரம் இருக்கும் போது எங்க அடையாளங்களை மறைத்து உங்கள் அடையாளங்களை நிறுவ நினைக்கிறீர்கள். நாங்கள் அதையெல்லாம் மீட்க காக்க போராடி அதிகாரத்தை கைப்பற்ற வருகிறோம். இழந்த பிள்ளைகள். அதனால்தான் உங்களுக்கு ஒவ்வொரு தேர்தலும் வழக்கமான தேர்தல் எங்களுக்கு போர்க்களமாக இருக்கிறது. என் இனத்தின் தேர்தலாக மாறுதலாக நாங்கள் பார்ப்பது அதுதான். உங்களின் வெற்றி வழக்கமான ஒன்று. தமிழ் தேசிய இன பிள்ளைகள், naam tamilar katchi பிள்ளைகளின் வெற்றி என்பது வரலாற்றில் புரட்சி, மாறுதல், பெரும் மாற்றம். திட்டமிட்டு ஒவ்வொன்றாக மாற்றுகிறார். பெருந்தலைவர் காமராஜர் பேர்ல இருக்கா அந்த பேருந்து நிலையத்தை மாற்று. தமிழ்நாட்டுக்கென்று ஒரு கொடி, அந்த கொடியை ஏற்ற அனுமதி இல்லை, ஏற்றுவதற்கு இடையூறு, ஏற்றக்கூடாது. ஏன் ஏற்றக்கூடாது? காரணம் திருட்டு திமுக கட்சி கொடியே ஏறும்போது என் இனத்தின் நாட்டின் கொடியே ஏறக்கூடாது. அது சரி. அது ஒரு அது ஒரு அக்கிரமம், அது ஒரு அக்கிரமம். திடீர்னு எஸ்ஐஆர் ஏதோ ஒன்று சார், ஏதோ எஸ்ஐஆர் ஏதோ சார் ஏதோ போட்டு வராங்கடா. சிறப்பு வாக்காளர் திருத்தம், சிறப்பு. அதுல என்ன ஒரு தனியாக ஒரு செருப்பு வருதுங்க, சிறப்பு. அது கேட்டால் ஒருத்தர் ரெண்டு ஓட்டு போட்டானா ரெண்டு இடத்துல வாக்குரிமை இருக்கான். இவ்வளோ காலம் பிடுங்காம எங்கே போய் பிடுங்கிட்டு இருந்தா? இவ்வளோ காலம் பார்க்காம இவ்வளோ காலம் போட்டுக்காண்டா ரெண்டு இடத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா? தெரிஞ்சுதான் இருந்தா.
செத்தவன் பேரெல்லாம் ஓட்டுரிமை இருக்கு, அதை இவன் வந்து கள்ள ஓட்டா போட்டிருக்கான். எப்படி தெரியும் உனக்கு? எப்படி தெரிஞ்சு சொல்லு. எப்ப தெரிஞ்சு? இப்பதான். இதுவரை என்ன பண்ணியிருந்த? புல்லு பிடிங்கிட்டு இருந்தியா? இல்லை என்ன பண்ணிட்டு இருந்த? இல்லை என்ன பண்ணியிருந்த? மாட்டுக்கு உண்ணி பிடிங்கிட்டு இருந்தியா? என்ன பண்ணிட்டு இருந்த? என்ன பண்ணிட்டு இருந்த? என்ன பண்ணிட்டு இருந்த? இவங்களை மாதிரி ஒரு கேவலப்பட்டவன் பார்த்தியாடா நீ? திடீர்னு ஐம்பது வருஷம் குடியிருந்தவனை ஆக்கிரமி, நாளைக்கு இது கூட ஆக்கிரமிப்புன்னு சொல்ல இடிச்சாலும் இடிப்பேன். நீங்க எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா இவங்க ஆக்கிரமிப்பிலே பிறந்தவங்க. திடீர்னு ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு, இது ஆக்கிரமிப்பு, ஆக்கிரமிச்சுட்டான்னு. ஆக்கிரமிக்கும் போது என்ன பண்ணிட்டு? ஆக்கிரமிக்கும் போது என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? இதை ஒரு நீதிமன்றமாவது கேள்வி எழுப்பியிருக்கா? அரை நூற்றாண்டாக வாழ்ந்திருக்கான், அவனுக்கு வாக்குரிமை கொடுத்துருக்கான், குடும்ப அட்டை கொடுத்துருக்கான், மின் இணைப்பு கொடுத்துருக்கான், எரிவாயு இணைப்பு கொடுத்துருக்கான், வரி வாங்கியிருக்கான், இவ்வளவு செஞ்சிருக்கா. இப்பதான் ஆக்கிரமிப்பு உனக்கு தெரியுதா என்ற கேள்வியை இதுவரை நாட்டின் உயர்ந்த நீதி ஒரு ஒரு தடவோட கேட்க. ஆனால் இந்த அரசுகள் செய்தது இயற்கையின் அரும்பெரும் கொடையான பள்ளிக்கரணை ஏரியை குப்பையை கொட்டி மூடினார்கள் திமுக திமுக. அரசு கட்டிடங்கள், நீதிமன்றங்கள் எல்லாம் ஏரியில் கட்டப்பட்டதுதான். இன்னைக்கு அறந்தாங்கில, அம்மாப்பேட்டையில இஸ்லாமிய மக்கள் ஐநூறு அறுநூறு குடும்பங்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்த மக்களை பள்ளிவாசலிருந்து வீடுலிருந்து இடிச்சு தரமட்டமாக்குது இஸ்லாமிய மக்களின் பாதுகாப்பான அரசு திமுக.